Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் ஜேர்னியை ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வேதாரண்யம்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே இந்த ட்ரெயின் சர்வீஸ் துவங்கப்பட்ட முதல் நாள் நம்ம வந்திருப்போம். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து இந்த ரயில் சேவை வந்து துவங்கி வைத்திருப்பார். அப்போ வந்து இந்த ட்ரெயினில் ஒரு ஃபுல் ட்ராவல் ஜேர்னி பண்ணியிருந்தோம். இப்போ அகைன் இந்த ட்ரெயின் சர்வீஸில் சில மாற்றங்கள் செஞ்சு இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் இந்த ரயில் சேவைகளை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதில் முதல் பயணம் செய்யறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம அகஸ்தியம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். அகஸ்தியம்பள்ளியிலேருந்து திருவாரூர் வரைக்கும் போகிற பேசஞ்சர் ட்ரெயினில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அகஸ்தியம்பள்ளியிலேருந்து திருவாரூருக்கு இருபது ரூபாயில் இந்த ரயிலை நீங்கள் பயணம் செய்யலாம். இதில் நீங்கள் திருவாரூர் வரை மட்டுமே செல்லாமல் தஞ்சாவூர், திருச்சி, அதே போலவே மயிலாடுதுறை, காரைக்கால் இது போன்ற ரீஜனுக்கும் கனெக்டிங் ட்ரெயின் வந்து திருவாரூரில் இருக்குது. அண்ட் திருத்துறைப்பூண்டிலேருந்து காரைக்குடிக்கு போகிறதுக்கும் ஒரு கனெக்ஷன் ட்ரெயின் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பற்றி தான் அந்த ஒரு ட்ரெயின் ஜெல்லேருந்து ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அகஸ்தியம்பள்ளி ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு இந்த ட்ரெயினை பற்றின மெத்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். அகஸ்தியம்பள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டெட் அண்ட் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ட்ரெயின் சர்வீஸ் தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டில் வந்திருந்தோம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பஃபர் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ட்ராக்கே கிடையாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி கோடியக்கரை வரைக்கும் ரயில்வே ட்ராக் இருந்துச்சு. பட் ப்ராட் கேஜாக மாற்றும் போது அகஸ்தியம்பள்ளியோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ஷார்ப்பாக ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஎம்க்கு அகஸ்தியம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்ப போகுது. வேதாரண்யம் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளில் ஒன்றுதான் இந்த அகஸ்தியம்பள்ளி திருத்துறைப்பூண்டி ரயிலை திருச்சி வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அதற்கான ஒரு துவக்கமாக இந்த ரயிலை தற்போது திருவாரூர் வரைக்கும் நீட்டித்து அதற்கு பார்த்தீங்கன்னா தற்போது இணைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. காரைக்குடி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி, அதே போல் காரைக்கால் செல்வதற்கு திருவாரூர், அண்ட் திருச்சி செல்றதுக்கு திருவாரூர், மயிலாடுதுறை செல்வதற்கு திருவாரூர் என எல்லா கனெக்ஷன் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அதே போலவே திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி டெமு ட்ரெயினோட டைமிங்கை மாற்றி தாம்பரம் செங்கோட்டை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தின்னு சொல்லலாம். நம்ம திருச்சிராப்பள்ளி டிவிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது இந்த வேதாரண்யம் பகுதி மக்களுக்கு இந்த ஒரு இணைப்பு ரயில் சேவை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. நம்மளுடைய அகஸ்தியம்பள்ளி திருவாரூர் ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா சிக்னல் எல்லாமே கிளியர் ஆயிருச்சு. ஸோ ஷார்ப்பாக ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஎம்க்கு இங்கேருந்து கிளம்ப போகுது. திருவாரூருக்கு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஎம்க்கு வந்து போகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் டாய்லெட் டெமோ. இந்த டெமோ ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருக்காது. ஆக்சுவலி டெமோனாலே டாய்லெட் இருக்காது அப்படின்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி நான் டாய்லெட் சில டெமோவும் இருக்குது. அண்ட் டெமோவில் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டியும் நிறைய டெமோஸில் வந்து இருக்குது. இந்த மாதிரி டெமோஸில் பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து கிடையாது. ஸோ இது முன்னாடி விருதுநகர் ரூட்டில் ஓடிச்சு. அந்த ஞாபகங்கள்லாம் இது வரைக்கும் மறக்கவே முடியாது, மறக்க முடியாத ஒரு நினைவுகள் அப்படின்னு சொல்லலாம்.
நம்ம எங்கடா உட்காந்து போயிருந்தோம்? அடுத்த பெட்டியா?
ஷார்ப்பாக ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஎம்க்கெல்லாம் நம்ம அகஸ்தியம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சு. அகஸ்தியம்பள்ளியில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு ட்ராக் இருக்குது. அதில் ரெண்டு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் யூசேஜுக்கும் ஒன்று வந்து கூட்ஸுக்கும் வச்சுருக்காங்க. இந்த ரூட்டை எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான ஒர்க்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கங்கே போல்ஸ் வந்து அதாவது ஹோல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கம்மிங் சூன் இந்த ரூட் வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஆக போகுது. அண்ட் திருவாரூர் காரைக்குடி பார்த்தீங்கன்னா கம்மிங் சூன் ஒர்க்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ வரைக்கும் அது ஸ்டார்ட் பண்ணலை. பட் இந்த அகஸ்தியம்பள்ளி டு திருத்துறைப்பூண்டி இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. So mission hundred percentage electrification பார்த்தீங்கன்னா இந்த அகஸ்தியம்பள்ளி திருத்துறைப்பூண்டி ரூட்டுக்குமே பொருந்தும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேதாரண்யம் தான் அடுத்த ஸ்டேஷனு. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஹால்ட்டான வேதாரண்யம் ரீச் ஆயிருக்கும். வேதாரண்யம்ல இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான் அகஸ்தியம்பள்ளி. பட் அது டெர்மினல். ஸோ ஃபர்ஸ்ட் டே பாருங்கள் எவ்வளோ மக்கள் யூஸ் பண்ணுறாங்கன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த சேவை வந்து கண்டிப்பாக அதிகமான மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்க போகுது. ஏன்னா ஏராளமான பகுதிகளுக்கு கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரே ஒரு ட்ரெயினால் வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் தான். ஸோ இன்றைக்கி இவ்வளோ மக்கள் யூஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக போக போக அதிகமான மக்கள் இந்த சர்வீஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட் ஹால்ட் தான். இதுக்கப்புறம் இந்த ரூட்டில் இருக்கிற எல்லா ஸ்டேஷனுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹால்ட் ரயில்வே ஸ்டேஷனாக தான் இருக்கும். தேர்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸ்க்கு எங்கேயுமே கிராசிங் ஸ்டேஷன்ஸே கிடையாது. திருத்துறைப்பூண்டி தான் அடுத்த ஸ்டேஷன். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹால்ட் ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா தோப்புத்துறை அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இந்த ட்ரெயினில் அகஸ்தியம்பள்ளியிலேருந்து திருவாரூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் வந்து ஃபேராக கலெக்ட் பண்ணுறாங்க. இது ஒரு பேசஞ்சர் ஆர்டினரி ட்ரெயின் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த ட்ரெயின் இங்கிருந்து திருவாரூர் போயிட்டு அகைன் பட்டுக்கோட்டைக்கு ஒரு டெமோ சர்வீஸாக ரன் ஆகும். அதன் பிறகு பட்டுக்கோட்டையிலேருந்து திருவாரூர் வந்து அகைன் மீண்டும் அகஸ்தியம்பள்ளிக்கு இந்த ட்ரெயின் வந்து வந்து சேரும். இப்போ நம்ம தோப்புத்துறை அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ரயில் ஓட்டுநர்கள் அதே போலவே கார்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொன்னாடை போற்றி பயணிகளுக்கு எல்லாருமே சாக்லேட்லாம் கொடுத்து வரவேற்றாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கேருந்து திருத்துறைப்பூண்டி வரைக்கும் மட்டுமே போக முடியும்னு இருந்த சூழ்நிலை மாறி இன்றைக்கி தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதிகளுக்கு போகிறது வந்து அவங்க வரவேற்கிறாங்க.
இந்த ரூட்டில் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் இந்த சர்வீஸ் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக போக போக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லா ஸ்டேஷன்லையும் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் ஏறிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லுங்கள். நிறைய கனெக்ஷன் இருக்குது. திருவாரூர் போனால் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால் அண்ட் திருத்துறைப்பூண்டிலேருந்து காரைக்குடி கனெக்ஷன்னு மொத்தமாக ரெண்டு டேரெக்ஷன்லையும் இந்த கனெக்ஷன் வந்து இப்போதைக்கு இருக்குது. ஸோ வாங்க ஜேர்னி கண்டினியூ பண்ணலாம். இந்த AGASTHIYAMPALLI திருத்துறைப்பூண்டி செக்ஷனில் இருக்கிற லாஸ்ட் ஸ்டேஷன் இதுதான், காரியப்பட்டினம். இதுக்கப்புறம் திருத்துறைப்பூண்டி ஜங்ஷன் வந்துடும். அதோட பார்த்தீங்கன்னா main line route of Mayiladuthurai காரைக்குடியோட இது ஜாயின் ஆகி திருவாரூர் வரைக்கும் ரன் ஆகும். அண்ட் திருத்துறைப்பூண்டி டு திருவாரூர் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லையுமே இந்த ட்ரெயின் நின்று தான் போகுது. ஸோ இந்த ட்ரெயின் வீக்லி ஃபைவ் டேஸ் மட்டும்தான் ஆப்ரேட் ஆகுது. Monday to Friday, Saturday Sunday வந்து சர்வீஸ் வந்து கிடையாது. டெமோவோட மெயின்டெனன்ஸ்க்காக திருச்சிராப்பள்ளி கொண்டு போயிடுவாங்க. ஸோ சன் கம்மிங் சாட்டர்டே சண்டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் திருச்சிராப்பள்ளி போகும்போது இந்த போர்டே சேஞ்ச் பண்ணிடுவாங்க. இன்னும் பழைய போர்டு தான் இருக்குது.
இந்த AGASTHIYAMPALLI - THIRUVARUR train மூலமாக எந்தெந்த ஏரியாக்கெலாம் போகலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டராகவே அடித்து எல்லா பேசஞ்சர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் திருவாரூர் வரைக்கும் எந்த கால அட்டவணையில் ரன் ஆகுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அண்ட் காரைக்குடி, மயிலாடுதுறை, ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ வேதாரண்யத்துலேருந்து சென்னைக்கு எப்படி போகிறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு போஸ்டராகவே அடித்து எல்லா பீப்புள்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஒரு முன் நல்ல முன்னெடுப்பு அப்படின்னே சொல்லலாம். வேதாரண்யம் பகுதி மக்களுக்கு இந்த ஒரு இணைப்பு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒன்று தான். சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் ஏஎம்க்கு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கும். திருத்துறைப்பூண்டி ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம் த்ரீல தான் ரீச் ஆயிருக்குது. இங்கிருந்து தான் நீங்கள் முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடிலாம் போகிறதுக்கு இங்கேருந்து நீங்கள் ரயில் மாற வேண்டும். ஜீரோ சிக்ஸ் ஒன் நைன் seven என்ற எண்ணில் திருவாரூர்லேருந்து காரைக்குடி போகிற பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா செவன் எயிட் ஏஎம்க்கு திருத்துறைப்பூண்டி ஜங்ஷனுக்கு வரும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் அகஸ்தியம்பள்ளி வேதாரண்யம்லேருந்து காரைக்குடி வரைக்கும் போகிற பேசஞ்சர்ஸ் வந்து இங்கே இறங்கி இந்த கனெக்ஷன் யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த ட்ரெயின் வீக்லி சிக்ஸ் டேஸ் மட்டும் ரன் ஆகிட்டு இருக்குது. இது weekly five days, Monday to Friday மட்டும் தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் அது வந்து திருவாரூர் காரைக்குடி பார்த்தீங்கன்னா மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ மேபி அந்த ட்ரெயினை உள்ளே வாங்கிட்டு தான் நம்ம ட்ரெயினை அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்ன வரைக்கும் சிக்னல் கொடுக்கல, பார்க்கலாம். அந்த ட்ரெயின் வந்தப்பறம் நம்ம ட்ரெயின் போகுதா இல்லை திருநெல்லிக்காவில் எது கிராசிங் நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ வாங்க ஜேர்னி கண்டினியூ பண்ணி போகலாம். இன்றைய தினம் மே மூன்றாம் தேதியிலிருந்து zero six one nine seven zero six one nine eight என்ற திருவாரூர் காரைக்குடி பேசஞ்சரோட டைமிங்கை பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கு போகிறக்காக தான் பிளாட்ஃபார்ம் ஒன்னில் வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நம்ம ட்ரெயினுக்கு சிக்னல் கொடுக்கல, மேபி அந்த பேசஞ்சரை உள்ளே அலோவ் பண்ணிட்டு தான் நம்ம ட்ரெயின் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன குடோன்னு அடிச்சுட்டு இருக்க? ஓ, இதுதான் இருந்ததா?
ம்
மீட்டர் கேஜ் ட்ராக் இருக்கா இல்லை?
இருக்கு.
तिरुवारूर से तिरुनेल्लिकावल तिरुतुराईपूंडी मुत्तुपेटै से होकर।
வேதாரண்யம் திருத்துறைப்பூண்டி இந்த ரீஜன்லேருந்து வரீங்கன்னா நீங்கள் திருச்சி தஞ்சாவூர் போகிறதுக்கான கனெக்ஷன் ட்ரெயின் இதுதான். ஸோ வேளாங்கண்ணிலேருந்து திருச்சி போகிற ட்ரெயின் திருவாரூர் ஜங்ஷனில் நிற்கிது. இந்த ட்ரெயின் மூலமாக நீங்கள் தஞ்சாவூர் திருச்சி வரைக்குமே போகலாம். இந்த ஒரு கனெக்ஷன் யூஸ் பண்ணி ரிட்டர்ன் டைரக்ஷன்லேயும் வேளாங்கண்ணி திருச்சி ட்ரெயினுக்கு இந்த திருவாரூர் அகஸ்தியம்பள்ளி டெமு பேசஞ்சர் வந்து கனெக்ஷனாக இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் தான் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து காரைக்கால் போகிற டெமு ட்ரெயின். இதுவும் ஒரு கனெக்ஷனாக இருக்குது. தஞ்சாவூர் நீடாமங்கலம் இந்த ரீஜன்லேருந்து யாராவது திருத்துறைப்பூண்டி இந்த ரீஜனுக்குலாம் போகிறதா இந்த கனெக்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ மக்கள்னு. இந்த ட்ரெயின் எப்போவுமே பயங்கர க்ரௌடாக வருங்க. ஏன்னா செம்மொழி எக்ஸ்பிரஸ் அப்புறம் வந்து மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் வந்து கனெக்ஷனாக இருக்கும். பிளாட்ஃபார்ம் ஃபைவ்ல அந்த ட்ரெயின், பிளாட்ஃபார்ம் ஃபோரில் நம்ம ட்ரெயின். ஆன் டைமுக்கு செவன் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஎம்க்கு நம்மளுடைய அகஸ்தியம்பள்ளி திருவாரூர் டெமு பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா திருவாரூர் ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கு. ஸோ இங்கே நிற்கிது பார்த்தீங்களா பக்கத்தில், அதுதான் நம்ம ட்ரெயின். ஸோ இப்போ திருவாரூர் ஜங்ஷன் வந்துட்டு அகைன் பட்டுக்கோட்டைக்கு ஒரு சர்வீஸாக போகும். ஏன்னா ஏற்கனவே போயிட்டு இருக்க திருவாரூர் காரைக்குடி பேசஞ்சர் டைமிங்கை மாற்றிட்டாங்களா. ஸோ இந்த ரீஜன், அதாவது இந்த திருத்துறைப்பூண்டி இந்த ரீஜன்லாம் ஒர்க்குக்கு போகிற அந்த டீச்சர்ஸ், அதே மாதிரி காலேஜ் இந்த மாதிரி ரீஜன்லாம் போகிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். அப்படிங்கிறக்காக அவங்களுக்காக இந்த ஒரு ட்ரெயின் வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். அதே மாதிரி வேதாரண்யத்திலிருந்து திருவாரூர் வரைக்கும் வரக்கூடிய பயணிகள் தஞ்சாவூர் திருச்சி போகணும்னா வேளாங்கண்ணிலேருந்து திருச்சி போகிற டெமு ட்ரெயின் வந்து இங்கே வரும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் போகலாம். அதுவே பேரளம் மயிலாடுதுறை போகணும்னா திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை போகிற மெமு ட்ரெயின் போகும். அதன் மூலமாக நீங்கள் மயிலாடுதுறை போகிறதுனா போய்க்கலாம். அதுவே காரைக்கால் நாகப்பட்டினம் நாகூர்லாம் போகணும்னா தஞ்சாவூர்லேருந்து காரைக்கால் போகிற டெமோ பேசஞ்சர் போகும். ஸோ அதை யூஸ் பண்ணியும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக காரைக்கால் வரைக்கும் போகலாம். இந்த மாதிரி ஒரு மெகா கனெக்ஷனை இப்போ திருவாரூர் ஜங்ஷனுக்கு இந்த ட்ரெயினுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூசேஜை பொறுத்து ஃபியூச்சரில் ஸ்ட்ரைட் ட்ரெயின் சர்வீஸ் கூட அகஸ்தியம்பள்ளியிலேருந்து திருச்சி வரைக்கும் கிடைக்கிறக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் நம்மளோட ஃபுல் ஜேர்னிலையுமே நம்ம ட்ரெயின் பெண் ப்ரோ நம்ம கூட ட்ராவல் பண்ணியிருந்தாரு. ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள் இந்த அகஸ்தியம்பள்ளி ட்ரெயினை பற்றி.
ஆக்சுவலி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறேன். ஒரு சூப்பரான ரூட்டுங்க. இன்னும் எலக்ட்ரிஃபிகேஷன்லாம் பண்ணல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃபஸ்ட் டே தான். ஃபஸ்ட் டேவே நிறைய பேர் வந்து இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யூஸ் பண்ணிட்டு இருந்தா கட் பண்ணிடு. ஃபஸ்ட் டே தான் இன்னைக்கு. இன்றைக்கே நிறைய மக்கள் வந்து ட்ரெயினில் வர முடிஞ்சதை பார்க்க முடிஞ்சது. சூப்பராகவே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஒரு எக்ஸ்டென்ஷன் வந்து ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அகஸ்தியம்பள்ளியிலேருந்து திருவாரூர் வரைக்குமே.
ஸோ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டே நம்ம போன வருஷம் இந்த ட்ரெயின் சர்வீஸ் திருத்துறைப்பூண்டிலேருந்து துவங்கினப்போ போயிருந்தோம். இன்னைக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணி அகஸ்தியம்பள்ளிலேருந்து திருவாரூருக்கு வந்து இந்த சர்வீஸில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஹோப் உங்களுக்கு இந்த ட்ராவல் ஜேர்னி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அண்ட் then Thiruvarur ஜங்ஷன்லேருந்து உங்கள் சிபிகுமார். Tata, bye bye.
பாய்.